Welcome to Lavanya great information channel friends. இன்றைக்கி ஒரு நம்ம சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஐடிகே தோழி அனைவருக்கும் எனது வணக்கம். இப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஒரு குட் நியூஸ் தான் சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆதார் உள்ளிட்டு பணிக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயில் வந்துருந்தது. மெயில் வந்து ஒரு சிலர் வந்து எக்ஸாம்லாம் எழுதி பாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து என்னுடைய முதல் வாழ்த்துக்களை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் வந்து ஆதார் எக்ஸாம் எழுதியிருந்தாலும் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு மெயில் வரல அப்படின்னாலும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் வைக்கிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதாவது நேற்று வந்து வியாழக்கிழமை நைட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது லேட் நைட்டில் தான் சொன்னாங்க ட்ரைனிங் வைக்கிறதா. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாலண்டியர்ஸ்க்கு வந்து கோஆர்டினேட்டர் வந்து சொல்ல முடியல. ஸோ அதுக்கு பதிலாக பார்த்திங்கன்னா சனிக்கிழமை, அதாவது நாளைக்கு வந்து இந்த ட்ரைனிங் வந்து நடக்கும். நான் ட்ரைனிங் அப்போது வந்து நம்ம என்ன எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். பென்னு, நோட்டு, ஃபோன் நல்லா சார்ஜர் போட்டு போங்க, லேப்டாப் இருந்தால் எடுத்துகிட்டு போங்க. ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான். All the best for your job. And next வந்து இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.